எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. காளான்னு இந்த ஒரு காளான்னு தொக்கு பண்ண போகிறோம். இந்த காளான்னு, வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி வச்சுருக்குறோம். இதை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காளான் தொக்காம்மா?
ஆமாப்பா, இந்த மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு சோம்பு போடுறேன்.
ம். வெங்காயம் போடுறீங்களா?
ஆமாப்பா, வெங்காயம் போடுறேன். ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கிறேன்ப்பா.
பெரிய வெங்காயம் மூணு வெங்காயமா?
ஆ, மூணு வெங்காயம் போட்டுக்கிறேன். அப்படியே வதங்கட்டும். இதோ இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இந்த பாரு.
இஞ்சி பூண்டா?
ஆ, இஞ்சி பூண்டு இது போட்டுடலாம்.
ம், போடுங்க.
இந்த பாரு, இஞ்சி பூண்டு நசுக்குந்து உரல்ல நசுக்குந்து.
ம். ம்.
பாப்பா, இஞ்சி பூ சோம்பு ரெண்டு போட்டேன், வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன் நசுக்குந்து. இப்போ தக்காளி போடலாம். இந்த பாரு, தக்காளி கருவேப்பிலை ரெண்டும் போட்டுடலாம். கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. நம்ம காளானை போட்டுடலாம். காளானை போடுறேன்.
கையில் எடுத்து காட்டுங்க. காளான் ஆ கொடுங்க.
ஒரு பேட்டி பேட்டி இதில் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான்.
ம்.
இந்த பாருப்பா, மிளகாத்தூள் போடுறேன்.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, ஊட்டு மிளகாத்தூள் தான். இந்த
ரெண்டு ஸ்பூனா?
ரெண்டு ஆ ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போதும், ஒன்றரை போதும். பரட்டி தண்ணி ஊற்றிடலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்குறோம்.
ம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டீங்களா?
அதிலே ஆமாப்பா ஊற்றிட்டேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம்.
இதிலே அப்படியே தண்ணி சுண்டி நல்லா தொக்காக வேகும். அப்படியே இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான். நல்லா க கறி தொக்கு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
காளான் தொக்கு. ம். ம்.
நல்லா கறி தொக்கு மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.
அஞ்சு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறீங்க.
ஆ, ஒரு அஞ்சு இந்த இந்த கரண்டியில் ஒரு அஞ்சு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
ரொம்ப எண்ணெய் வேணாம்ப்பா.
எதுக்குமா?
தக்காளி சாப்பாடு செய்யறதுக்குப்பா. இதோ தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம்.
ம். இந்த பக்கம் காளான் ரெடி ஆகுதா?
ஆமாம், இந்த பாரு, ரெண்டு ஏலக்காய், ரவை பட்டை, ஒரு மூணு லவங்கம், இந்த அன்னாச்சி பூ ரெண்டு இது வச்சுக்கிறேன். இந்த போட போகிறேன். இந்த வெங்காயம் போடுறேன்.
ம்
இந்த மாதிரி
ம்
இந்த பக்கம் காளான்னு கொதிக்குது.
ம் ம்
உப்பு போடலையாப்பா?
ம் கல்லுப்பா.
இதோ உப் ஆ கல் உப்பு போடுறேன். சரியா இருக்கும் அந்த உப்பு. முடியல. இப்போ எண்ணெய் ஊற்றினேன், பட்டை லவங்கம் போட்டேன், ஒரு ஏலை போட்டேன், ரெண்டு ஏலக்காய் போட்டேன், என்ன ரெண்டு அன்னாச்சி பூ இதழ்கள் போட்டேன், வெங்காயம் போட்டேன். இதை இப்போ தக்காளி போடலாம். தக்காளி சாப்பாட்டுக்கு தக்காளி தான் ரொம்ப இருக்கணும்.
ம்
மூணு மூணு கிளாஸ் அரிசிக்கு. பாப்பா தண்ணி அப்படி நல்லா சுண்டி நல்லா ஆயிடுச்சு. ரெண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்.
காளான் தொக்கு ரெடியா?
ஆ காளான் தொக்கு ரெடி.
எது என்ன தெரியல. கொத்தமல்லியா?
ஆமாப்பா, இந்த ஒரு கொத்தமல்லி போடுறேன்,
ம்
ஒரு ரெண்டு கொத்தமல்லி, அவ்வளோதான். இதில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குது. இது ரெடி ஆயிடுச்சு.
ம்
இறக்க வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், காளான் தொக்கு ரெடி.
ம் காளான் தொக்கு ரெடி. தொக்கு ஆயிடுச்சு பாரு அப்படியே.
கறி தொக்கு மாதிரி.
ஆமாம், கறி தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. கொத்தமல்லி புதினாப்பா. ம் இந்த போடுறேன் பாரு. ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா. இந்த பாருப்பா உப்பு போடுறேன், கல் உப்பு போடுறேன்.
கல் உப்பு.
இன்னும் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம்.
ம்
ரவுண்டு கல். ம் இந்த பாருப்பா
ம்
காரம் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். கொஞ்சம் இருக்கட்டும். தக்காளியெல்லாம் ஆ நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சாமா?
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி குக்கரில் ஊற்றிக்கலாம். மூணு கிளாஸ் அரிசி போட்டிருக்கிறோம்பா. இந்த கிளாஸில் ரெண்டு ரெண்டு சோ இந்த சோம்பில் ரெண்டு சோம்பு தண்ணி ஊற்றினா ஆறு கிளாஸ் தண்ணி ஆகிடும்.
குக்கரில் மாற்றிக்கிறீங்களா?
ஆமாப்பா, குக்கரில் மாற்றிக்கிறேன். இந்த குக்கரில் ஊற்றி வச்சிட்டேன்ப்பா.
குக்கரில் மாற்றியாச்சா?
கடாயிலேருந்து குக்கரில் மாற்றிட்டேன் தனியாக.
ம்
இப்போ மூடிடுறேன்.
ம்
இந்த சக்கரவர்த்தி கீரையை தான்ப்பா பொரியல் பண்ண போகிறோம்.
ம்
கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோதான் போதும்.
கடுகு பருப்பா?
ஆமாப்பா, இந்த வெங்காயம் போடுறேன்,
ம்
இது போடுறேன், நசுக்குனது பூண்டு.
பூண்டு பூண்டு போடுங்க. சக்கரவர்த்தி கீரை பொரியலாமா?
ஆமாப்பா, பொரியல் பண்ண போகிறேன். இந்த மூட்டை போட்டுடலாம்.
சக்கரவர்த்தி கீரை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
ஆ ஆ இந்த ரவுண்டு மிளகாத்தூள் போடுறேன். இந்த பாருப்பா, ஆ கல் உப்பு போடுறேன்.
கல்லுப்பா. ம்
போட்டு இந்த பாருப்பா கீரை போடுறேன்.
சக்கரவர்த்தி கீரை.
சர்க்கரை சுகருக்கு அவ்வளோ நல்லதுன்னாங்க. சரின்ட்டு அந்த கீரையை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
ஆமாப்பா, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இருக்கிறேன்.
ம்
அப்படியே மூடி விட்டுடலாம், வேகட்டும்.
ம்
அப்படியே கீரை கொதிக்குதுப்பா, தண்ணிக்குது. தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டுட்டோம், மூடிடலாம். இந்த இது கொதிக்குது. சாப்பாடு அரிசி போட்டுடலாம். இந்த மாதிரி மூணு கிளாஸ் அரிசி போட்டுடலாம்.
ம் தக்காளி சாப்பாடா?
ஆமாம், இது எப்படி ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம்பா.
ம்
இந்த சாப்பாடை ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், தண்டியாக சாப்பிட்லாம் நாலு பேர். ரெண்டு கொத்தமல்லி கிளறி விட்டுடலாம். கிளறி
மூடிடலாம்.
மூடிடலாம். ஆ இந்த பாருப்பா, தக்காளி சாப்பாடு இப்போ கொதிக்குது. கிளறி உப்புக்குதான்னு பார்த்துட்டு நம்ம மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குதுப்பா உப்பு. அப்படியே மூடிடலாம். கொஞ்சம் தண்ணி தான் காட்டுப்பா, கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே வச்சுக்கிறேன்ப்பா.
ரெண்டு விசில் வரணுமா?
ஆமாம், ரெண்டு விசில் வரணும். ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றினேன், ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். இந்த கீரை
சக்கரவர்த்தி கீரை.
ம் நேற்று வந்து பருப்பு போட்டு கூட்டு பண்ணோம். இன்றைக்கி வந்து சும்மா பொரியல் பண்ணுறோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றிக்கிறேன், நல்லா வேகட்டும்.